Hi guys, welcome to Baby Craft and Art channel. இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக கிறிஸ்மஸ்க்கு ஒரு gift தான் மேக் பண்ண போகிறோம். சின்ன குழந்தைங்க கூட ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வீட்டில் இருக்க ரெண்டு திங்ஸ் போதும். அதாவது காலியான மேட்ச் பாக்ஸ் நம்ம தூக்கி தான் போடுவோம் இல்லையா, அதை வச்சு க்யூட்டாக கிஃப்ட் மேக் பண்ணலாம். சொன்னால் நம்ப முடியாது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு காலியான ஒரு மேட்ச் பாக்ஸ் எடுத்துக்கிட்டா, நெக்ஸ்ட் வந்துட்டு டிசைனிங் டேப்பு ஃபைவ் ருபி தான் இருக்கும். அந்த மாதிரி ஒன்று வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இந்த மாதிரி வந்துட்டு மேட்ச் பாக்ஸ் சுற்றிலையும் ஒட்டிட்டோம் அப்படின்னா க்யூட்டாக கிஃப்ட்டை வந்துட்டு அப்படியே பேக் பண்ணி வச்ச மாதிரி அவ்வளோ அழகாக ரெடி ஆயிரும். லாஸ்ட்டாக ஃபினிஷிங்க்கு வந்துட்டு இந்த சரடு கயிறு இருக்கு இல்லையா, அதை வச்சு நம்ம கட்டிட்டோம் அப்படின்னா, நாட் போட்டோம் அப்படின்னா செம்ம க்யூட்டாக கிஃப்ட் ரெடி ஆகிடும். இது மாதிரி பெரிய பாக்ஸ் சின்ன பாக்ஸ் அந்த மாதிரி பண்ணோன்னா பெரிய கிஃப்ட் சின்ன கிஃப்ட்டுன்ற மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும். நான் கூட செஞ்சு வச்சுருக்கேன், கீழே பாருங்கள். அவ்வளோ க்யூட்டாக அப்படியே ஒரிஜினலாக கிஃப்ட் மாதிரியே இருக்குது. இதே மாதிரி நம்ம சேனலில் சாண்டா கிளாஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஸ்னோமேன், அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் ட்ரீ, இந்த மாதிரி நிறையாவே கிளேல அப்படி இப்படின்லாம் மேக் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அந்த வீடியோவில் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஒரு லைக் பண்ணிடுங்க. பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.